வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். கண்டிப்பா ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னால ஒரு பெண் இருப்பாங்க. அது அம்மாவா இருக்கலாம், அல்லது மனைவியா இருக்கலாம், அல்லது மகளா இருக்கலாம், அல்லது தோழியா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விதத்துல ஒரு வெல்விஷரா கூட இருக்கலாம். கண்டிப்பா ஒவ்வொரு சாதனையாளருக்கு பின்னுக்குமே வந்து ஒரு பெண் வந்து இருக்காங்க, சரிங்களா? அதே நேரத்தில் இப்போ நம்ம யூடியூப்ல இந்த சேனலும் சரி, என்னுடைய அதர் 2 சேனல்ஸுமே சரி, பிக் பாஸ் ரிலேட்டடாக தான் நம்ம 3 வருஷமா பண்றோம். இந்த பிக் பாஸ் சீசன் 7 நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏஞ்சல் அப்படின்றதுக்கு தேவதை, பெண்கள் அப்படின்னா தேவதை அப்படின்றதற்கு நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம், சரிங்களா? அவங்க யாரையும் முதுகுல குத்தல, எல்லாரையும் தூக்கி விடத்தான் பார்த்தாங்க. அதைத்தான் தேவதை பண்ணுவாங்க, அதைத்தான் அர்ச்சனா மேம் பண்ணாங்க. அதே நேரத்தில் ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம் இந்த புள்ளி கேங், சரிங்களா? அது எத்தனை வருஷமானாலும் அந்த புள்ளி கேங் பண்ணதை மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் மகளிர் தினம் அன்னைக்கு சொன்ன வார்த்தைகள், வரிகள் பெரிய பெரிய நியூஸ் சேனல்ல இருந்து பெரிய பெரிய நபர்கள் இருந்து உலகம் முழுவதுமே கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது, ஆண்கள் அண்ட் பெண்கள். அப்படி அர்ச்சனா மேம் அவர்கள் என்னத்தை சொன்னாங்க அப்படி என்பதை பெருமையோட வந்து பார்க்கலாம். அந்த பதில் மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, விசித்ரா, ரவீனா போன்ற நபர்களுக்கு அவங்க பண்ண கேவலமான விடயங்கள் வாழ்க்கையில எத்தனை வருஷமானாலும் மறக்க மாட்டார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த சொன்ன விடயங்கள் கண்டிப்பா அவர்களுடைய அந்த ஒரு கேவலமான செயலுக்கு ஒரு பதிலடியா இருந்துச்சு. அதே நேரத்துல ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு உமன் எப்படி ஒரு ஸ்பீச் இருக்கணும் உமன் டேல அப்படின்ற அளவுக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் பேசிய வார்த்தைகள் என்ன அப்படி என்பதை வந்து கண்டிப்பா பெருமையா பார்க்கலாம். அதே நேரத்துல நடக்க இருக்கின்ற உண்மையான ஃபேன்ஸ் மீட், இதற்கு முதல் இந்த விசித்ராக்கு நடந்தது, அப்புறம் ரவீனாக்கு நடந்தது, அப்புறம் மற்றதுகள் எல்லாம் வெளியிலே வரையில, இந்த மாயா பூர்ணிமா வெளியிலே வரையில. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதெல்லாம் செட் பண்ணப்பட்டது, சரியா? இந்த கேள்வியை தான் கேட்கணும், இந்த கேள்வி கேட்கக்கூடாது. எனக்கு என்னை பற்றி பெருமையா பேசினவர்கள் மட்டும்தான் அந்த இரவிரவா கதர்வானுங்கல்ல, 3-4 பேர் வேலை வெட்டி வேலை வெட்டின்னு சொல்லக்கூடாது. இந்த வீட்டை சமைச்சு போடாம, பிள்ளைகளை பார்க்காம, பிள்ளை குட்டி அதுகளை பார்க்காம 10 மணில இருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் கதறுவானுங்க. பொய், வாயை திறந்தா பொய். அப்படிப்பட்ட ஆளுகளை மட்டும் வர வச்சு கொண்டாடப்பட்டது இந்த சில ஃபேன்ஸ் மீட், ஜோடிக்கப்பட்ட ஃபேன்ஸ் மீட். இதெல்லாம் பொய், ஃபேக்கு. பட் இப்போ ரியல் ஃபேன்ஸ் மீட் அப்படின்னா எப்படி இருக்க போது, அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபெஸ்டிவல் ஃபேன்ஸ் மீட், அதை பற்றி அப்டேட் வந்திருக்கு. அது எப்போ யாரு பெரிய சேனல் வந்து பண்றாங்க அப்படி என்பதை பற்றி பெருமையா வந்து பார்த்துடலாம், சரிங்களா? அடுத்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அடுத்த ஒரு ஃபங்க்ஷன், அங்கேயும் சீஃப் கெஸ்ட், அது நாளைக்கு நடக்க இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பிக் பாஸ் வரலாற்றுல, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ் வரலாற்றுல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைச்ச ஓட் போல யாருக்கும் கிடைக்கல. அர்ச்சனா மேம் அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து வின் பண்ண போல யாருமே வின் பண்ணல. அர்ச்சனா அவர்கள் ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் அர்ச்சனா மேம், அர்ச்சனா ரவிச்சந்திரன், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களை கொண்டாடுவது போல இந்த உலகம் யாரையுமே கொண்டாடல, சரிங்களா? அதற்கு உதாரணம் அவங்களுக்கு கிடைக்கின்ற வரவேற்புகள், அதுவே நமக்கு சாட்சியா இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. அப்புறம் சில பேர் வந்து இந்த பிக் பாஸ் டாபிக் முடிஞ்சுது, என்னப்பா இப்ப மட்டும் இதை தொடர்ந்து பேசுறியான்னா அடுத்த சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருப்பேன், <laughs> சரியா? ஸோ அதனால கதறுங்க, நல்லா இருக்கும். அந்த கதறவர்களுக்கு மட்டும் சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்னபடியும் பெரிய பெரிய நியூஸ் சேனல்களே அதை பெருமையா போட்டு கொண்டாடுறாங்க. நேத்து அர்ச்சனா மேம் அவர்கள் வேல்ஸ் இன்ஸ்டிடியூட் வந்து மகளிர் தினத்துல சாதித்த பெண்கள், பல பெண்கள் முன்னிலையில அந்த அவார்ட் மாதிரி கொடுத்திருந்தாங்க, சாதித்த பெண்கள் அப்படின்னு. அதுல நம்ம தலைவி அவர்களுக்கு அவார்ட் கிடைச்சது. அவங்கள பெற்றவர்கள் முன்னிலையில பெற்றவர்கள் கூட அவங்களுக்கு அந்த அவார்ட் கிடைக்குதுன்றது எவ்வளவு பெரிய பெருமை. ஒரு பொண்ணு ஒரு பெத்தவங்களை எப்படி மகிழ்விக்க முடியும், பெருமை சேர்க்க முடியும் அப்படி என்பதற்கு நம்ம தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா? அதே போல ஒரு பொண்ணை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்களுடைய தாய் தந்தை வந்து சிறந்த உதாரணம், சரிங்களா? ஓ, வேற மாதிரி. ஸோ அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் மகளிர் தினத்தன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. நம்ம தலைவர் என்ன, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் என்ன பேசினாலும் அது வந்து ட்ரெண்டிங் டாபிக்காக வந்துடும். தலைவியும் அப்படிதான், அர்ச்சனா மேமும். நேற்று அர்ச்சனா மேம் சொன்னது என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆண்களையும் செலிப்ரேட் பண்றேன், பெண்களையும் செலிப்ரேட் பண்றேன். ஆண்கள் வந்து பெண்களை செலிப்ரேட் பண்ணணும், பெண்கள் வந்து ஆண்களை செலிப்ரேட் பண்ணணும், இதுதான் ஈக்குவலிட்டி அப்படின்னாங்க. இந்த விடயம் எங்க போய் செருப்படியா அமைஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த மாயா பூர்ணிமா அப்படின்றவங்க அந்த ஒரு கோலத்தனம், ஒரு போட்டியில வெல்ல முடியாது, தோக்க போறோம், இல்ல எங்கள்கிட்ட இருக்கிற நாங்க பணத்துல மிதக்கிறோம், ஆனா எங்களுக்கு இல்லாத சப்போர்ட் பிரதீப் போன்ற ஒரு ஏழைக்கு, ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு இளைஞருக்கு கிடைக்குது என்று போட்டு அந்த இளைஞரோட வாழ்க்கையை அழிக்கணும் என்று இந்த மாயா பூர்ணிமா, இந்த ஜோவிகா இப்படிப்பட்ட நபர்களும், அண்ட் விசித்ரா ஆரம்பத்தில் இவ்வளவு தூரம் பிரதீப் மேல பொறாமப்பட்டாங்க அப்படின்னு தெரியும். அப்புறம் ரவீனா கூடவே இருந்து கூடி வச்சாங்க. ஸோ அப்ப இப்படிப்பட்ட நபர்களுக்கு அர்ச்சனா மேம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு பதில், அது உமன்ஸ் டே அன்னைக்கு அத்தனை மகளிர் மத்தியிலும் சொன்ன ஒரு பதில், பெண்கள் ஆண்களை கொண்டாடணும், ஆண்கள் பெண்களை கொண்டாடணும், இதுதான் ஈக்குவலிட்டின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க பாருங்க. அரங்கம் அதிர்ந்தது அந்த சத்தம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வந்தோடனே பெரிய பெரிய நியூஸ் சேனல்லாம் போட்டு கொண்டாடுறாங்க. இது அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த புள்ளி கேங்குக்கு மட்டுமல்ல, புள்ளி கேங்கை கொண்டாடுற சில கூட்டம் இருக்குல்ல, 10 15 அதை போல இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்த செருப்படியாகவும், அதே நேரத்தில் ஒரு மகளிர் தினத்துல ஒரு ஸ்பீச்னா எப்படி இருக்கணும், வார்த்தை வரிகள் என்ன எப்படி இருக்கணும் என்று தலைவி அவர்கள் அவங்களோட பேச்சு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கு. சிறப்பு, சரிங்களா? இது ஒரு பாயிண்ட் ஒன்று மக்களே. அது பெரிய பெரிய நியூஸ் சேனல் வந்து போட்டிருந்தாங்க, சரிங்களா? பெண்கள் ஆண்களை கொண்டாடணும், ஆண்கள் பெண்களை கொண்டாடணும், பெண்கள் விழால மகளிர் தினத்தன்னே தலைவி அவர்களுடைய ஸ்பீச் அப்படின்ற மாதிரி பெருமையா போட்டு பாராட்டி கொண்டிருக்காங்க பெரிய பெரிய நாளிதழ்கள் எல்லாம். சிறப்பா இருக்கு மக்களே. ஓகே, அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட். இது வரைக்கும் நடந்த ஃபேன்ஸ் மீட் எல்லாம் விசித்ராவோட எல்லாம் அது போலித்தனம் ஃபுல்லா எல்லாமே இந்தந்த கேள்வியை தான் கேட்கணும், இதெல்லாம் கேட்கக்கூடாது, இவங்கெல்லாம் வரணும், இவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சோடிக்கப்பட்ட ஒரு இப்படின்னு தான் அது, சரிங்களா? சிலது தலைமறைவு, இந்த மாயா பூர்ணிமாலாம் ஒண்ணுமே இல்லை, கட்ஸ் வரவே முடியாது, சரிங்களா? அப்புறம் வந்து புதிய பட வாய்ப்புகள் ஒண்ணுமே கிடைக்கல. இந்த கோல்கள் பண்ணாலும் பெரிய பெரிய நிறுவனம்லாம் கட் தான் பண்றாங்க, ஐயோ வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கு அதோட நிலைமை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள உண்மையான ஃபேன்ஸ் மீட்னா எப்படி இருக்கும் அப்படி என்பதை தலைவி அவர்களுடைய ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் அது வந்து எப்போ நடக்க இருக்கு அப்படின்னா, அர்ச்சனா ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து மார்ச் 10 4 மணிக்கு நடக்க இருக்கு. இது வந்து பெரிய சேனல் பிகைண்ட் வேர்ட்ஸ் அவங்க தான் வந்து பண்றாங்க. பொதுவா மக்களோட பிக் பாஸ்ல ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களோட அதிக அன்பை பெற்று டைட்டில் வின் பண்ண நபர்கள் போன வாட்டி அசீமன் அவர்களாக இருக்கட்டும், அண்ட் அதற்கு முதல் I think Rajiv அண்ணா அவங்களுடைய இதுவும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். I'm not sure. And ஆரி அவர்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்படி பெரிய பெரிய அந்த உண்மையான மக்களோட வின்னர்ஸா வந்த நபர்களை பெரிய சேனலான பிகைண்ட் வுட்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தலைவி பிக் பாஸ் சரித்திரத்திலே வரலாறு படைத்தவர், பிக் பாஸுக்கே நாயகி, இந்தியாவில் நடக்கிற ஒட்டுமொத்த பிக் பாஸுக்குமே அர்ச்சனா தான் நாயகி அப்படின்ற அளவுக்கு ஒட்டுமொத்த லாங்குவேஜுமே திரும்பி பார்க்குற ஒரு பெண் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு நபர் 19 கோடி ஓட்டு எடுத்து வயல்காட்டு இந்தியா வந்து டைட்டில் எடுத்த முதல் நபர். அப்படியான நபரோட ஃபேன்ஸ் மீட்டை ஒரு ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலா மார்ச் மாதம் 10ஆம் தேதி 4 மணிக்கு அப்படி சண்டே கொண்டாட இருக்காங்க. இதை பற்றி அப்டேட் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா போஸ்ட்ல போட்டிருக்காங்க, ஸ்டோரியில போட்டிருக்காங்க. அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஆர்மிகள் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லா இடமும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பாருங்க, அதுல ஃபோன் நம்பரும் இருக்கு. ஸோ முதல் வர்றவர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணி நீங்க உங்களுடைய சீட்டை புக் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? தரமான ஒரு திருவிழா வெயிட்டிங். ஓகே, இது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய 10ஆம் தேதி அப்டேட். நாளைக்கு 9ஆம் தேதி என்ன அப்படின்னா, அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் ஃபார் உமன் அவங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்களை சீஃப் கெஸ்டா அழைச்சிருக்காங்க. மார்ச் 9 2024 காலை 9:30க்கு, சரிங்களா? ஸோ இப்படி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஒவ்வொரு தினமுமே, அதுவும் பாடசாலைகள், கல்லூரிகள், நாளை எதிர்கால டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ் அப்படின்றவங்களை உருவாக்குன்ற அந்த பெரிய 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 ஆளுக எல்லாமே வந்து தலைவி அவர்களை ஒரு நீங்க வாங்க, நீங்க ஒரு சிறந்த முன்னுதாரணம் அப்படின்ற மாதிரி அழைக்கிறாங்க பாருங்க சீஃப் கெஸ்டா. இதுதான் உண்மையான வெற்றி. இது அவங்க போற 7வதோ 8வதோ ஃபங்க்ஷன் சீஃப் கெஸ்டா ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து வித்தின் 2 months இப்படியான வாய்ப்புகள் வந்து யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த பிக் பாஸ் சரித்திரத்திலுமே யாருக்குமே கிடைக்கல. தலைவி அவர்களா அங்கேயும் முதல் நபரா அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற மாதிரி ஹிஸ்டரி மேக்கர் அப்படின்ற மாதிரி பதிச்சிருக்காங்க, நேம பதிச்சிருக்காங்க. சிறப்பு மக்களே, சரிங்களா? அதான் மக்களே, எண்ணம் போல வாழ்க்கை. எண்ணம் நல்லா இருந்தா எப்படி உலகம், இந்த உலகம் நம்மளை கொண்டாடும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள், அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் உதாரணம். ஒரு நல்ல பிள்ளையை பெத்தா எப்படி நெஞ்ச நிமித்தி கண்ணுக்கு கண் வந்து பார்க்க முடியும், ராஜா மாதிரி சிங்கம் மாதிரி நடக்க முடியும், பெருமையா வந்து அர்ச்சனா ரவிச்சந்திரன் என் மகள் அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு நல்ல பிள்ளையை பெத்தா எப்படி பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெருமையா இருக்கும் அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்பா அம்மா உதாரணம். அதே நேரத்துல ஒரு ஷோல போய் ஒருத்தனை அழிக்கணும், கேவலமான விடயங்கள் பண்ணணும், அருவருக்கத்தக்க வார்த்தைகள், கேவலமான விடயங்கள் பேசினா அச்சச்சோ நம்ம பேசுறதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு மறைக்கின்ற பிரதீப்புக்கு கால் பண்ணி, தம்பி என்னோட மகள் பூர்ணிமா தெரியாம பண்ணிட்டா மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பண்ணி போட்டு அது வெளியில வரக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பதுங்கி பதுங்கி இருக்கணும். இந்த புள்ளிங்க, இந்த மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, ரவீனா, விசித்ரா, இந்த நிக்ஷன், சரண விக்ரம், அனன்யா, அக்ஷயா, விஜயவர்மா போன்ற நபர்கள் வந்து உதாரணம். சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை, எண்ணம் போல வாழ்க்கை. எண்ணம் நல்லா இருந்தா, மனசு சுத்தமா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். அதற்கு உதாரணம் தலைவி அவர்கள். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அகைன் மகளிர் தின வாழ்த்துக்கள். சரிங்களா? அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து பல நான் பேசின பல தங்கச்சிமார், அக்காமார், அம்மாமார் பல பேர் சொல்றது அர்ச்சனா வந்து எனக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணம், அர்ச்சனா அவர்களைப் போல என்னோட மகள் வரணும். பல தங்கச்சிமார் சொல்லியிருப்பாங்க அர்ச்சனா அக்கா என்னோட ரோல் மாடல் அப்படின்னு. அவங்கள போல பாடகியா வரணும், அவங்கள போல ஆக்ட்ரஸா வரணும், அவங்கள போல ஒரு ஹியூமனா வரணும் அப்படின்னு பல சகோதரிகள் சொல்லியிருக்காங்க. இதுதான் ரியல் வெற்றி. சரிங்களா? நன்றி மகளே.